Ramalinga Vallalar. ஜீவகாருண்யம். கடவுளை வழிபட வாத்தியம் எதுவும் தேவையில்லை. நெகிழ்ச்சியோடு உள்ளம் உருகி அழும் கண்ணீரே மேலான வழிபாடு. கடவுள் ஒரு கற்பனை பொருள் அல்ல. ஒவ்வொருவரும் என்றாவது ஒரு நாள் அடைய வேண்டிய சத்திய பொருள். மனித பிறவி நமக்கு வாய்த்திருக்கிறது. அதை கொண்டு நல்ல செயல்களை உரிய நேரத்தில் செய்து முடிக்க வேண்டியது நம் கடமை. கடவுளுக்கு செலவு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதை ஏழைகளுக்காக செலவழியுங்கள். கடவுளை சரணடைந்தால் ஒழிய பொய், பொறாமை போன்ற தீய பண்புகள் நம்மை விட்டு நீங்காது. ஜீவகாருண்யத்துடன் எல்லா உயிர்களையும் நேசித்து வாழ்வதே பேரின்ப வீட்டின் திறவுகோல். பகட்டாக உடை உடுத்துவதும் ஆடம்பரமாக நடத்துவதும் ஆன்மீகம் வாழ்விற்கு புறம்பான செயல்கள்.